ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாக்காக சீர்வரிசையோட ரகுராம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக மாயா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமா ஒரே யோசனையோடு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அண்ணன் தான் வந்து சொல்லிட்டாப்புல இல்லை, தனாக்காக வந்து சீர்வரிசைலாம் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்ல, அதுக்காக தான் வந்து இப்போ யோசிச்சுட்டு இருக்கோம், தனாக்காக வந்து என்னென்ன விஷயம்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வந்து ஏதாவது விட்டுற போகிறீங்க, நான் வேணால் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டோன்னே, என்னது தனாக்கு செய்கிறத வந்து நானாவது விட்டுற போகிறேனா, இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா ஒரு கையில் வந்து ஒரு பேப்பரை வந்து விரிக்கிறாங்க. பார்த்தா கீழே வரைக்கும் வந்து பேப்பர் உருண்டுக்கிட்டே போகுது. என்ன இது அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன தனாக்காக வந்து நம்ம அண்ணன் வந்து செய்யறதுக்காக சம்மதம் சொல்லிட்டாங்க, ஒரு சின்ன பொருளாவது விட்டுருவேன்னா இங்கே பாரு இருக்கிற எல்லா பொருளும் தனாக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குது, இன்னும் பாய் தலானி உட்பட எல்லாமே மெத்தை கட்டில் எல்லாமே சேர்த்து தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா உன்னோட நல்ல மனசு வந்து யாருக்காவது வருமா மாயா அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்க? இல்லை இதுவே இவ்வளோ பொருள் வந்து வேறு யார் வீட்டுக்காவது போகுது அப்படின்னு தனாக்கே வந்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த பக்கம் பார்வதியும் சரி பத்மாவும் சரி ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்கன்னு உனக்கு தான் தெரியுமே அப்படின்னோடனே, சாச்சா அப்படிலாம் இருக்காது, நீ நினைக்காத, நீயே வந்து உனக்கு தெரியாதா, எங்களை விட உனக்கு நல்லா தெரியுமே, நீ விட்டு கொடுக்க மாட்டேயே குடும்பத்தில் யாரையும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னப்போ சரின்னு பார்க்குறாங்க. பார்த்தா அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து மாயா கோலம் போடுறதுக்காக வெளியில் வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது மொத்த கடையும் வந்து இருக்கிற எல்லா ஜாமானும் வந்து எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க வாசலில் சொல்லலாம். அதை பார்த்தோன்னே மாயா வந்து கேட்குறாங்க, என்ன மொத்தமாக வந்து ஊரில் உள்ள எல்லா கடையில் உள்ள எல்லா பொருளையும் வாங்கிட்டீங்க போல், தனாக்காக இது வைக்கிறதுக்கு இடம் இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லாமல் எங்கே போகுது, இல்லைன்னா இன்னொரு வீடு வாங்கி கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு வந்து இந்த பக்கம் சிவராமன் வந்து சொன்னோன்னே, ஆ சரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சித்தப்பா அப்படிங்கிறாங்க. சரி சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அப்போ தான் வந்து ஜானகியும் வராங்க. பத்மா பார்வதி வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்கிறப்ப இவ்வளோ பொருளாங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் ஆமாம் வேறு என்ன பண்ணுறது, இதுவே கம்மியாக இருக்குன்னு சொல்கிறியா பார்வதி. சிவராமன் வந்து கேட்குறாங்க, நான் தான் அப்பயே சொன்னேன்ல இன்னும் ஏதாவது வந்து விட்டு போச்சுன்னா நீயே பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. போகிறோம் போகிறோம் விட்டால் வந்து எல்லாத்தையும் கொடுப்பீங்க போல், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அண்ணனுக்கு தெரியுமா அப்படின்னு, அண்ணன் சொல்லி தான் எல்லா விஷயமுமே செய்கிறான் அப்படின்னு சொன்னோன்னா, அண்ணனுக்கு வந்து இன்னமும் தனா மேலே வந்து பாசம் வந்து விட்டு போகவே இல்லை, அதனால தான் இவ்வளோ விஷயங்கள் செய்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் அவங்களுக்குள்ளே சரி சரி நம்ம பேசினா வந்து எல்லாரும் சந்தேகப்படுவாங்க, அதனால் இப்போதைக்கு பேசாத மாதிரியே இருப்போம், போனால் இதோட போகுதுட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ரகுராம் வந்து வராங்க. வந்தோடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வாங்க கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வீட்டுக்கு வந்து கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கூப்பிட ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வரல, நான் வந்தால் வந்து சரியாக இருக்காது, எனக்கு வந்து மனசு ஒப்பலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நீங்களே எல்லாமே வந்து சீர் எடுத்துகிட்டு போய் அவங்க தனா கிட்ட வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவராமன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
அண்ணே நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணே, நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து பார்த்து பார்த்து தனாக்காக வந்து செய்ய சொல்லியிருக்கேன், நாங்களும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நீ வந்து உன் கையால் கொடுக்கணும்னு தானே வந்து தனா ஆசைப்படுவா. அப்படி அவள் ஆசைப்படுறது ஒன்றுமே தப்பு கிடையாதுல்ல, அது ஏன் வந்து நீ வந்து வேண்டான்னு சொல்கிற, தயவு செஞ்சு வாண்ணா அப்படின்னு சொல்கிறப்ப ஏங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் வந்து கூப்பிடுறாங்க. உடனே இங்கே பாரு, நான் வர முடியாதுன்னா வர முடியாது, இதை போய் வந்து என் பொண்ணு கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக வந்து எல்லாத்தையும் போய் செய்யுங்க, நான் அதை யாரும் தடுக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரகுராம் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து வண்டியில் எல்லா பொருளையும் ஏற்றிட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கம் சந்தோஷத்தோட மாயாவும் சரி, இந்த பக்கம் ஜானகி, சிவராமன், மணி எல்லாரும் வராங்க. பத்மா பார்வதியும் சேர்த்து வந்ததுக்கப்புறம் வீட்டு வாசலில் என்ன திடீர்னு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைம்மா அப்பா உனக்காக சீர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படியா, ஆ நல்லா இருக்குது, சந்தோஷப்படுறாங்க ஒரு செகண்டு தானே. அப்போ தான் பக்கத்தில் வந்து கதிரும் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆமாம் அப்பா எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து தனா கேட்டோன்னே அதுக்கு பதில் இல்லை, அவர் வந்து அப்புறமா வரேன்னு சொல்லியிருக்காருமா, இதை வந்து எல்லாத்தையும் உள்ளே வச்சுரு, நாங்கள் வந்து உனக்கு வந்து எல்லாத்தையும் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அப்புறமா கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் தாராளமாக வீட்டுக்குள்ளே வாங்க, உங்களுக்கு வந்து நான் வரவேற்கிறேன், எல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு வந்து இந்த அப்பா எடுத்துகிட்டு வந்து அப்பா கையால் கொடுத்தா மட்டும்தான் நான் ஏற்றுப்பேன் தவிர அவர் வந்து இங்கே வராமல் சும்மா கொடுத்து விட்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் அப்படிப்பட்ட சீர் தேவை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கதிர் தனா இப்படி சொல்கிறா, தனாவோட முடிவு தான் என்னுடைய முடிவும், அவளோட விருப்பம், நான் அதிலெல்லாம் தலையிட மாட்டேன் அப்படின்னு கதிர் வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தனா வந்து எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்வதியும் பத்மாவும் நல்ல வேளை எல்லாத்தையும் திருப்பி வச்சுக்கிட்டா நம்ம வந்து இது எல்லாத்தையும் வந்து உபயோகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ரகுராம் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன எல்லோரும் திரும்ப வந்துட்டீங்க, வண்டியும் வந்திருக்கு, ஏன் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை தனா வந்து எந்த ஒரு பொருளும் வேண்டான்ட்டா, எனக்கு அப்பா தான் முக்கியம், அப்பாவோட வந்து என் கையா அவங்க கைப்பட வந்து கொடுத்தா நான் வேணால் ஏற்றுப்பேன் தவிர அதை விட்டுட்டு உங்கள் மூலமாக வந்து யார் மூலமாக வந்து கொடுத்துட்டு என்னை வேண்டான்னுங்கிற மாதிரி வந்து ஒதுக்கி வச்சுருக்கும் போது இந்த சூழ்நிலையில் அப்பாவை கொடுக்குற பொருளை மட்டும் நான் எடுத்துக்கிட்டால் எப்படி சரியாக இருக்கும், எனக்கு அப்பா பாசம்தான் முக்கியம் தவிர பொருள் அவர் கொடுக்குறது முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தனா அதிரடியாக சொல்லிட்டாங்கிறாங்க. முடியுது.